இன்று முதல் புரட்டாசி மாதம் பிறக்கின்றது. அதுவும் மிகவும் சக்தி வாய்ந்த பௌர்ணமி நாளில் புரட்டாசி மாதம் பிறப்பது என்பது மிகவும் அரியதான ஒன்று என்பதாக ஜோதிஷ சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அப்படி இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் பலனை தரவல்லது இந்த பௌர்ணமியில் பிறக்கும் புரட்டாசி நாளான இன்றைய தினம். இன்றைய தினம் நாம் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் அனைத்திற்கும் ஆயிரம் மடங்கான பலனை பெறலாம் என்பதாக சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன. மேலும் மாதம் முழுவதும் பெருமாளை குறித்த ஸ்லோகங்களையும் ஸ்தோத்திரங்களையும் பாராயணம் செய்தாலோ ஒருவர் சொல்ல கேட்டாலோ அவர்களுக்கு கட்டாயம் வைகுண்ட பிராப்தி கிடைக்கும். மேலும் இன்பிறவியில் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும், எண்ணிலடங்காத புண்ணிய பலனை பெறுவார்கள் என்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அப்படிப்பட்ட இன்றைய தினம் திருப்பதியில் தினமும் ஸ்ரீனிவாசருக்கு சேவிக்கப்படும் ஸ்ரீனிவாச கத்தியத்தை தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இதை கேட்பதே என்பதே மகாபாகியம். தினமும் இதை சேவிப்பதால் தான் திருப்பதியில் ஏராளமான செல்வம் சேர்கின்றது என்பதாக பலஸ்ருதி. அவ்வளவு சக்தி வாய்ந்த கட்டியம். எங்கெல்லாம் இந்த கட்டியம் ஒழிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் மகாலட்சுமி வந்து நிரந்தரமாக தங்கி விடுவாள், அவர்களுடைய வறுமை அனைத்தையும் நீக்குவாள் என்பதாக பலஸ்ருதி. ஸ்ரீ ஸ்ரீனிவாச கத்யம். ஸ்ரீமதகிலமகி மண்டல மண்டன தரணிதர மண்டலா கண்டலஸ்ய நிகில சுராசுர வந்தித வராக க்ஷேத்திர விபூஷணஸ்ய சேஷாச்சல கருடாச்சல விருஷபாச்சல நாராயணாச்சல அஞ்சனாச்சலாதிச்ச கரிமாலாகுலஸ்ய நாதமுக போதநிதி வீதி குணசாபரண சத்வநிதி தத்வநிதி பக்தி குணபூர்வா ஸ்ரீசைலபூர்ண குணவசம் வத பரம புருஷ கிருபாபூர விப்ரமத துங்க ஸ்ருங்க கலத்ககண கங்கா சமாலிங்கிதஸ்ய சீமாதிக குண ராமானுஜ முனி நாமாங்கித பகு பூமாஸ்ரய சுரதாமாலய வன ராமாயத வன சீமா பரிபுத விசங்கட நிரந்தர விஜృంభిத பக்தி நிர்ஜரானந்தார்காரிய பிரஸ்ரவணதாராபூர விப்ரமத சலில பரபரித மகாதடாக மண்டிதஸ்ய கலிகர்தம கலிதோத்யம விலசத்யம நியமாதிம முனி கணதி சேவியமான பிரத்யக்ஷீபவன் நிஜ சலில வஜ்ஜன நமஞ்சன நிகில பாபநாசன பாபநாசன தீர்த்தாத்யாசிதஸ்ய முராரி சேவக ஜராதி பீடித நிராதி ஜீவன நிராச பூசுர வராதி சுந்தர சுராங்கணாரதி கராங்க சௌஷ்டவ குமாரதாகதி குமாரதாரக சமாபனோதய தமான பாதக மகாபதாமய விகாபனோதித சகல புவன விதித குமாரதாராபிதான தீர்த்தாதிதிஷ்டிதஸ்ய தரணி தளகத சகலகத கலி சுப சலிலகத பகுல விவித மலாதி சதுர ருச்சிரதர விலோகன மாத்திர விதளித விவித மகாபாதக சுவாமி புஷ்கரிணி சமேதஸ்ய பகு சங்கட நரகாவடய பததுத்கட கலிகங்கட கலுஷோத்பட ஜனபாதக வினிபாதக ருச்சி நாடக கரஹாடக கலசாகிருத கமலாரத சுபபஞ்சன ஜல சஞ்சன பலித நிஜ துரித ஹதி நிரத சண சதத நிரர்கல பேபீயமான சலில சம்பிரம்ம சம்ருத விசங்கட கடாக தீர்த்த விபூஷிதஸ்ய ஏவமாதிம பூரி மந்திம சர்வ பாதக கர்வஹாபக சிந்து டம்பர ஹாரி சம்பர விவித விபுல புண்ணிய தீர்த்த நிவக நிவாசஸ்ய ஸ்ரீமதோ வெங்கடாச்சலஸ்ய சிகரசேகர மகாகல்பசாகி கர்வீவ வதத கர்வீகிருத குரு குருமேர்வீஜகிரி முகோர்வீதர குலதர்வீகரதயிதோர்வீதர சிகோர்வீ சதத சதூர்வீகிருதி சரண நவகண கர்வ சர்வண நிபுண தனுகிரணமசிருணித கிரிசிகர சேகர தருணிகர திமிர பாணிபதி சர்வாணி தயிதேந்திராணீஸ்வர முகநாணீயோரசவேணீ நிபசு பவானி நுதமகிமானீ யஸ்தர கோணீ பவதகில புவன பவனோதர வைமானிக குரு வைமானிக குரு பூமாதிக குண ராமானுஜ கிருத தாமா கர கர தாமாரி லலாமாச்சானதரக தாமாயுத நிஜ ராமாலய நபகிசலயமய தோரணமாலாயுத வனமாலாதரக காளாம்புதமாலா நிப நீலாலக ஜாலாவிருத பாலாப்த சலிலீலாம சலீலாமல பாலாங்க சமூலாமிருத தாராத்வயவதீரண தீரலலிதர விசததர கண கண சாரமயோர்த்வ புண்ட்ர ரேகாத்வய ருச்சிரஹ சுவிஸ்வரதள பாஸ்வர கமலோதர கதமேதுர நவகேசர ததி பாசுர பரிபிஞ்சர கனகாம்பர கலிதாதர லலிதோதர தமாலம்ப ஜம்பரி புமணி ஸ்தம்ப கம்பீரி மதம்பஸ்தம்பண சமிருஜம்பமான பீவரோர்யுகல ததாலம்ப பிருதுல கதலி முகுல் மதஹரண ஜங்கால ஜங்காயுகலஹ நவ்யதள பவ்யகல பீதமல சோணிமல சன்மிருதுள சத்கிசலயாஸ்ருஜலகாரி பலசோணதள பத கமல நிஜாஸ்ரய பல பந்தீகிருத சரதிந்து மண்டலீ விப்ரமததாத பிரசுப்ர புனர்பவாதிஷ்டாங்குலீகாடனி பீடித பத்மாசனக ஜானுதளாவதிலம்பி விடம்பித வாரண சுண்டாதண்ட விஜృంభిத நீலமணிமய கல்பக சாகா விப்ரமதாயி மிருணாளலதாயத சமுஜ்வலதர கனகவளய வெள்ளிதைகரபாகுதண்டளயுகலஹ யுகபதுதித கோட்டி கர கர ஹிமகர மண்டல ஜாஜ்வல்யமான சுதர்சன பாஞ்சஜன்ய சமுத்தங்கித சங்காபரபாகுயுகலஹ அபிநவதான சமுத்தேஜித மகாமகாநீலகண்டா மதகண்டன நிபுண நவீன பரித்தப்த கார்த்த சரகவசித மகனீய பிருதுல சாலக்கிராம பரம்பரா கும்பிதனாபிமண்டல பர்யந்தலம்பமான பிராலம்ப தீப்தி சமாலம்பித விசால வக்ஷஸ்தலகா கங்காதர துங்காகதி பங்காவளி பங்காவக சௌதாவளி பாதாவக தாராணி பஹாராவளி தூராஹத கேகாந்தர மோகாவக மகிமம சிருண்மித மகாதிமிரஹ பிங்காகதி பிருங்காருணி பாங்காரு கலாங்காமல நிஷ்காதித துர்கார்யக நிஷ்காவளி தீப பிரபணீ பச்ச விதாப பிரத கனகமாலிகா பிசங்கித சர்வாங்கஹ நவதளித தளவலித மிருதுலலித கமல ததி மத விகதி சதுரதர புதுலதர சரசதர கனக சரமய ருதிர கண்டிகா கமனீய கண்டகா வாதாசனாதிபதி சயன கமன பரிச்சரண ரதி சமேதாகில பணதரத மதிகர கனகமய நாகாபரண பரி நாகாபரண பரிவீதாகிலாங்காகமித சயன பூதாகிராஜ ஜாதாசயः ரவிகோடி பரிபாட்டிதர கோடி ரமராட்டி கிதவாட்டி ரசதாட்டி தர மணிகண கிரண விசரண சதத விதுத சதத விதுத திமிரமோக கர்ப்பகே ககா அபரிமித விவித புவன பரிதா கண்ட பிரம்மாண்ட மண்டல பிதண்டிலஹ ஆர்ய துர்யாந்தாச்சார்ய பவித்ர கணித்ர பாத பாத்ரீகிருத நிஜ சுபக கதவ்ரண கிரண விபூஷண வகண சூச்சிதா ஸ்ருத ஜனவத்சலாதிசயः மட்டுடிண்டி மடமரு ஜர்ஜர காகலீ படஹாவளி மிருதுமர்தளாளி மிருதங்க துந்து பீடக்கி காமுக ஹிருத்யவாத்யக மதுர மங்களநாத மேதுர விஸ்ருமர சரசகான ரச ருச்சிர சந்தத சந்தியப்யமான நித்யோத்சவ பக்ஷோத்சவ மாசோத்சவ சம்வத்சரோத்சவாதி விவிதோத்சவ கிருதானந்தகா ஸ்ரீமதானந்த நிலைய விமானவாசः சதத பத்மாலய பதபத்மரேணு சஞ்சித வக்ஷஸ்தல பட்டவாசகா ஸ்ரீ ஸ்ரீனிவாசகா சுப்பிரசன்னோ விஜயதாம். ரொம்ப அற்புதமான கட்டியம் இது. கேட்பதே என்பதே மகா பாக்கியம் பெற்றவர்களே கேட்க முடியும். அதுவும் புரட்டாசி பிறக்கும் இன்றைய தினம் கேட்பது என்பது சர்வ மங்களத்தையும் வழங்கும். தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர், ஹர ஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.